வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 1/11/2025 சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 மாடு விற்பனை ஓடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடு நல்ல பெருவெட்டுங்க. கொம்பை பார்த்துட்டு பல்லு இறங்கியிருக்கு, கெல்டாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். செனை பார்த்தீங்கன்னா செக்கப் செனை ஒரு 6 மாதம் வச்சுக்கோங்க பூர்த்தியாக. இன்னும் நீங்கள் ஒரு 3 மாதம் தான் மேய்க்க வேண்டியது வரும். மாடு லட்ச ரூபாய்க்கு மேலே போக அப்பேற்பட்ட ஒரு தோரணையான மாடுங்க. மாடு நல்லா பெருவெட்டு. நீ வீடியோவில் பார்க்க உங்களுக்கு பையா தெரியுதே என்னமோ தெரியல, நம்ம கடித்ததில் கொண்டாந்து செக் பண்ணியாச்சு. மாடு பெருவெட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 52,000. நான் ஒரு ஆள் கேட்டுதான் பெருவெட்டுன்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சரி வாங்கினா வாங்கிட்டு இல்லைனாலும் நிற்கிட்டு ஒன்றும் பெருசு இல்லை. 52,000 ஃபஸ்ட்டு மாடு. செனை வந்து 6 மாதம். மாடு நல்ல பெருவெட்டு. உங்கள் கடித்தரில் இருக்கிறதுல 1 லட்ச ரூபா மாடாட்டிருக்குங்க மாடு. 52,000 மொதல் மாடு. ஏன்னா சரி பெருவேலை வாங்கலான்னு போட்டு வாங்கியிருக்கிறேன். நீங்கள் பால் கறக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு நேரம் கறக்கலாம். ஏன்னா அவங்க பெரிய இடத்துல இருந்ததுங்க, பக்குவோ மாடு தீவனம் அந்த மாதிரி இல்லாமல் தவிடு மட்டும் வச்சுட்டு இருந்திருக்காங்க. நீங்கள் கறக்கணுனாலும் இப்போ ஒரு ஒரு நேரம் ஒரு மாதம் 1.5 மாதம் கறக்கல, ஏதாவது செலவுக்கு இல்லை வெட்டலாம் மாடு தெளிட்டுனாலும் சரி, பல்லெல்லாம் ஒரு நூல் இறங்காமல் அப்படியே ரெண்டா நீத்து. நீங்கள் எங்கே ஆற வேணாலும் கேட்டுக்கலாம், மாடு ரெண்டா நீத்து. பல்ல உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரைவோ இல்லை உங்களுக்கு அது ஐடியா சொல்கிறவரையோ கேட்டிங்கனாலும் அவர் கரெக்டாக தான் சொல்லுவார். ஏன்னா அவரும் நல்ல மனுஷன் தான், தப்பு சொல்ல முடியாதுங்க. ரெண்டா நீத்தை 52 ரூபா கொடுத்தீங்கன்னா தான் கொடுப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு கைக்கறவை. அவங்க 5 4 9 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. செனையெல்லாம் உறுதி கிடையாது. மாடு இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குமே தவிர ஆனால் உறுதியான செனையெல்லாம் இல்லை. மாடு ஒரு கூறு பார்த்தா பருவத்தில் இருக்க மாட்டை ஒரு தெரியுதுங்க. ஆனால் கறவை நல்லா இருக்குது. காம்பு கறக்கா பால் தம்முரு எல்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 29,000. இது ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கொண்டு நல்லா கால் பதிஞ்ச மாடு, நல்லா கறக்க பால் தீனி தண்ணிக்கு எல்லாம் நல்லா இருக்கும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராக்கி. ஏன்னா நம்ம கம்மியான ரேட்டில் வாங்கினா தான் நம்ம கம்மியாக வீடியோ போட்டு விற்க முடியும். இல்லைன்னா நம்ம எச்சு கொடுத்து வாங்கிட்டோம்னா அப்புறம் இங்கே நம்ம அன்னாடும் ஒரு மாட்டவே 4 வீடியோ போடணும். எச்சு மாடுக பெருவெட்டு மாடுக. இப்போ அந்த ஃபஸ்ட்டு மாடெலாம் போட்டோம் இல்லைங்க, அதெல்லாம் நல்ல பெருவெட்டு. உங்களுக்கு அதெல்லாம் இயன்ற பக்கத்தில் கொடுத்தாலும் ஒரு தொகையை கண்ணில் பார்க்கலாம். நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன். பார்க்கலாம், ஆறு கம்மியாக அமைட்டு வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். 29 ரூபா கொடுங்க ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடு பார்க்க வந்து கொம்பு வந்து புல்லட் தலையாட்ட பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இது ஒரு 2 3 ஈத்து அப்படி வச்சுக்கோங்க. இது வந்து சினையாக இளஞ்சனையாக இருக்குமே மாதிரி இல்லை. ஆனால் சினையெல்லாம் உறுதியான சினை இல்லை. 25,000 ரூபா தான் இதோட விலை. பால் தம்முரு கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது.
இப்போ இதெல்லாம் இன்னும் தண்ணி எட்டலிங்க. நான் வந்து சரி வெளிச்சமுருக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், அப்புறம் தண்ணி கட்டிக்கலாம்னு போட்டு போட்டுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவில் தண்ணி கட்டியும் கூட போட்டிருப்பேன். அதில் பாருங்க உங்களுக்கு தண்ணி கட்டி மாடு நல்லா நோட்டமாக தெரியும். இது கறவை சினையெல்லாம் உறுதியில்லை. 25 ரூபாய்க்கு தரேன். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வீடியோ வந்து இது 2 நாளாக கேப் ஆயிடுச்சு பாருங்க. அப்படின்னா மாடுக வாங்க முடியல. விலைகளுக்கு வாங்கினாத்த நம்ம விலையை அனுசரித்து போட்டு கொடுக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா நானும் வாங்கியிருக்கிறேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். இதெல்லாம் குண்டா வச்சு அடிச்சோம்னா அப்படியே குண்டா நிறைஞ்சு போகும். கொண்டு போய் சந்தோஷம்.